உங்களுக்கு ஒன்றும் வர்றதுக்கு ரொம்ப பெரிய ஒரு பெரிய விஷயம் இல்லை இது இருந்தாலும் ஒரு நான் மெம்பர் இல்லை மெம்பர் இல்லாதவங்க யாரோ ஒருத்தங்க பேசும்போது அது என்ன ப்ராப்ளம்னு எனக்கு தெரிய வந்து திருப்பி உடனே சொன்னேன் நான் பத்திரிக்கைக்காரங்களை கூப்பிடு அவங்கக்கிட்ட சொல்லுவோம் விஷயத்தை சொல்லுவோம் ஏன்னா நாங்கள் ஏதோ ஒன்றுமே செய்யலை போலருக்கு இவங்க ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க போலருக்கு அப்படின்னு ஏசியத்தில் விட முடியாது உங்களை டைரக்டாக மீட் தான் சிலது சொல்ல முடியும் இப்போ ஒரு சில ப பத்திரிக்கைக்காரங்க எங்களை எதிர்த்து செய்யலாம் கே கேள்வி கேட்கலாம் எங்களை எதிர்த்து எங்களுக்கு ஏதாவது மைனஸ் வர மாதிரி பண்ணலாம் அட்மினிஸ்ட்ரேஷன் ஒழுங்காக இருந்ததுன்னா எந்த மைனஸும் எனிவே நான் தைரியமாக பத்திரிக்கைக்காரங்களை ஏன் வர சொல்கிறேன்னா என்கிட்ட உண்மை இருக்குது எங்கள் யூனியனில் யாருமே இந்த மாதிரி தப்பு தண்டா தவறெல்லாம் பண்ண மாட்டாங்க பட் இப்போ இந்த சொன்ன நபர் வந்து உங்களை ஏதோ கட்டி பிடிச்சாங்க போட்டாங்கன்றாங்க நாங்கள் ஒன்று கம்ப்ளைண்ட் பண்ணோம் இவர்கிட்ட செக்ரட்டரி பேசணும் செக்ரட்டரி கிட்ட பேசுனதுக்கு சரி சரின்னு சொன்னார் சரி சரி சொன்னார் அவரை இப்போ நாங்கள் வந்து நீக்கிட்டோமே அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்கிட்டோமே அதோட தான் மிஞ்சு மிஞ்சி செய்ய முடியும் யூனியனில் அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்கலாம் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் டு எல்லாருக்கும் கொடுத்துருக்கணும் அது கொடுத்துருவோம் யார் அவரோட ஒர்க் பண்ணாதீங்க பர்டிகுலர் நபரோட ஒர்க் பண்ணாதீங்க அது அவருக்கு தீர்ப்பு அவர் சொல்கிறார் நான் கோர்ட்டுக்கு போகிறேன்னு சொன்னார் நீங்கள் போங்க நல்ல தீர்ப்பை வாங்கிட்டு வாங்க அப்போ வி கேன் டிசைட் தட் இஸ் டிஃப்ரெண்ட் பட் இப்போவே எல்லாத்துக்கும் வேணும்னு ஏன்னா கோர்ட்டில் போடும்போது தே கேஸ் மென் இட் கேம் டு கோர்ட் அப்போ ஷி வாஸ் அவர் மெம்பர் எங்கள் மெம்பரை உறுப்பினராக இருந்த அப்போ பேசும்போது என்னை பற்றி கேள்வியே இல்லை நான் ஏன்னா நான் மேடையில் உட்காந்துருந்தேன் நானாகட்டும் செக்ரட்டரி ஆகட்டும் எல்லோரும் மேடையில் இருந்தாங்க அந்த படம் எடுத்தது நல்லதாக போச்சப்போ இவங்கள பக்கம் பேசவே இல்லை நாங்கள் யாருமே பேசுனவங்க கூட இப்போ சில பேரை சொல்லியிருக்காங்க பாருங்கள் அவங்களாம் யாருமே பேசலை இவங்ககிட்ட வேறு பேசுனது பூரா வேற ஆள்கிட்ட பேசுனாங்க அதுக்கப்புறமா அது முடிஞ்சு போச்சு அது போயாச்சு அப்புறமா அவங்க என்ன அடிச்சிட்டாங்க கொண்டுட்டாங்கன்னு சொன்னாங்க அப்புறம் படம் பார்க்கணுன்னு சொன்னாங்க போலீஸ் சைட்லேருந்து படத்தை கொடுத்தோம் படத்தை போட்டு பாருங்க படம் போட்டு பார்த்ததில் ஃபேக்ட்ஸே இல்லை இவங்க சொன்னதுக்கும் மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்ஸ் சொல்லி கோர்ட்டில் கொடுத்தாங்க போலீஸ் சைட்லேருந்தே கொடுத்தாங்க எங்களுக்கு வந்து எனக்கு பயம் ஏதோ ஒன்று இருந்ததுன்னா நம்ம எதோ தப்பு பண்ணிட்டோமோன்னு தெரிஞ்சதுன்னா பயப்படலாம் பட் இதில் பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை பொய் சொல்கிறதுக்கு வந்து வெற்றி பெற முடியாது உண்மை எப்பயுமே கொஞ்சம் அமைதியாக இருக்கான வெற்றி வரும் அதனால் சொல்கிறேன் நான் ஏன்னா ரொம்ப வருத்தப்பட்டது என்னென்னா இல்லாத பிள்ளதெல்லாம் சொல்லி என்ன செய்ய போகிறாங்க இல்லாத பிள்ளை சொல்லி இப்போ நான் வந்தேன் கட்டிடத்துக்குள்ளே வந்தேன் பேசினேன்னு சொன்னால் இங்கே வரவே இல்லையே ஃபோனில் பேசுகிறாங்க ஃபோனில் வந்து நீங்கள் சொல்லுங்கள் உங்கள் உங்களுக்குலாம் யூனியனை பற்றி தெரியாமல் இல்லை யூனியனில் வந்து ஃபோனில் சொல்லிவிட்டால் கம்ப்ளைண்ட் எடுத்துக்க முடியுமா லெட்ரு வரணும் இல்லை அப்போது லெட்ரு வரணும்னு சொன்னோம்னா லெட்ரு அனுப்பிச்சாங்களா என்னன்னு தெரியல என்ன அதை ப படிச்சு பார்த்தோம்னா தரிசு இந்த விஷயமாகவே இல்லை அவங்க வேறு விஷயமா இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு தலைவர் சும்மா இருக்காண்டா அவனை கூப்பிடு அவன் பேரை போடு உள்ள அப்போ தான் இவன் பேசுவான் அப்படின்னு வந்துடுச்சு எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லையே பட் யூனியனுக்கு எனக்கு சம்பந்தம் உண்டு யூனியனில் நான் தான் தலைவர் இப்பேன் நான் உண்மையிலேயே எந்த எதுலேயாவது தலைவரை வந்து தலைவரே ம மனமும் வந்து வேறு ஆளுங்களை உட்கார வைங்கன்னு சொல்லுவாங்களா நான் அஞ்சு தடவை உட்கார வச்சுருக்கேன் கண்டசால சார் பையனை உட்கார வச்சுருக்கேன் முதல்ல அப்புறம் வீரமணியை உட்கார வச்சுருக்கேன் ஆமாம் எம்ஏ பிரகாஷை உட்கார வச்சுருக்கேன் இப்போ சாயர்வீன் கர்நாடகாவில் நடிச்சிட்டு இருக்காரு அவர் அவரை உட்கார வச்சேன் ஏன்னா அவங்க ஃபேமிலி அதை வாய்ஸ் கொடுக்கறதுக்குனால நல்ல டப்பிங் ஆர்டிஸ்ட் செல்வராஜ் உட்கார வச்சுருக்கேன் அவர் மூணு வருஷம் இல்லை உங்களுக்கு எதுக்காக இதை சொல்கிறேன்னா நானே இருக்கணும்னு ஆசைப்பட்டேன் அப்படி இப்போ கூட சரி வேணாம் இந்த தடவை நிற்க வேணாம் இனிமேல் நிற்க வேணாம் நான் நினைச்சேன் நினைச்சிட்டு இன்னொரு நபர்கிட்ட சொல்லியிருக்கேன் பட் ஒருத்தர் இப்படி ஒரு அக்கப்போர் வந்ததுன்னா இல்லை நான் இருந்து ஆகணுமோன்னு ஏதோ ஒரு யோசிச்சு வச்சிருக்கேன் என்ன முடிவு எடுக்க போறேன்னு தெரியாது